ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. சகோதர சகோதரிகளே, சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டு பார்க்குறீங்க. மறக்காமல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? இப்போ நாம் இன்றைக்கி ஒரு புது நாவலை பார்க்க போகிறோம். இந்த நாவலும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சென்ற நாவலுக்கு வரவேற்பு அளித்த அனைவருக்கும் நவ நன்றி. இந்த நாவலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாம் புது நாவல் கேட்க போகலாமா? வாங்க கேட்கலாம். சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் ஒன்று. தித்தி தித்தி ஏந்திரு தித்தி ஏந்திரு தித்தி என்று தன் பிஞ்சு கைகளால் தன் சித்தியை எழுப்பிக் கொண்டு இருந்தாள் அந்த அழகு குட்டி தேவதை தன்மிதா. அலாரம் அடித்தாலே அசராமல் இழுத்து போர்த்தி கொண்டு தூங்கும் அவளா இவள் பிஞ்சு கைப்பட்டு கூப்பிட்டு எழப்போகிறாள்? ஆனாலும் தன்மிதா விட்டு விடுவாளா என்ன? கட்டிலை விட்டு மெல்ல இறங்கி போய் அறையின் ஒரு புறம் இருந்த ஃப்ரிட்ஜை திறந்து அதில் இருந்த வாட்டர் பாட்டிலை தூக்க முடியாமல் தூக்கி வந்து பெட்டின் மேல் வைத்துவிட்டு திரும்ப மெல்ல படுக்கையில் ஏறி அந்த ஜில்லென்ற பாட்டிலை பெட்ஷீட்டை நீக்கிவிட்டு சித்தியின் முகத்தில் வைக்க அவ்வளவுதான். சு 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 என்று தட்டியபடி அவள் பதறி எழுந்து அமர கிலுக்கிச் சிரித்தாள் அந்த பூஞ்சிட்டு. ஏய் நீயாடி என்று பொய்யான கோபத்துடன் எழுந்து வருவதற்குள் பெட்டிலிருந்து குதித்து ஓடிவிட்டாள் அந்த வீட்டின் குட்டி தேவதை தன்மிதா. இருடி வர்றேன் என்று விடாமல் அவளை விரட்டி கொண்டு விளையாட்டாக பின்னாடியே சென்றாள் நம் கதையின் நாயகி செல்விகா. தன்மிதா ஓடிப்போய் பாட்டியின் அறைக்குள் நுழைந்து கொள்ள இவளும் விடாமல் துரத்தி கொண்டு போனாள். பாட்டி பாட்டி என்று சென்று பாட்டியின் காலை கட்டிக்கொண்டு சித்தியை பார்த்து கேலியாக சிரித்தாள் தன்மிதா. இருடி, அங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டா நான் விட்டுடுவேனா? எப்படியும் என்கிட்ட தானே சித்தி டோரா போட்டு விடு, டோரா காட்டு என்று வரணும், அப்ப பார்த்துக்கிறேன்டி உன்னை என்று சில்விகா சொல்ல அந்த குட்டி தேவதையோ இவளுக்கு பழிப்பு காட்டினாள். சில்விகாவை பார்த்து முறைத்த அருந்ததி, ஏண்டி எப்பவும் இவ கூட தான் வம்பு வளர்ப்பியா? எதுக்குடி இப்போ இவளை விரட்டிக்கிட்டு வந்த? எதுக்கா? இவ என்ன செய்ய செஞ்சான்னு கேட்க மாட்டீங்களா? அவ சின்ன பிள்ளை, உன்னை என்ன செய்ய போறா என்று கேட்க, செய்யறது இல்லை, செஞ்சே இட்டா என்று சில்விகா திருப்பி சொல்ல, அதுதாண்டி என்னன்னு சொல்லு என்று அருந்ததி கேட்க, ம் காலங்காத்தால இந்த குட்டி பிசாசு ஃப்ரிட்ஜில் இருந்த தண்ணி பாட்டிலை எடுத்து வந்து என் முகத்தில் வைக்கிறா, எனக்கு எப்படி இருக்கும்? அச்சோ செல்லக்குட்டி, அந்த பாட்டில் ஜில்லுன்னு இருக்குமே, எப்படிடா தூக்கின? எங்கே கையை கொண்டா பார்ப்போம் என்று பதறி தன்மிதாவின் பிஞ்சு கைகளை பற்றி பாட்டி பார்க்க அவள் கை சிவந்து ஜில்லென்று இருந்தது. பட்டுக்குட்டி, நீ ஏண்டா அதை போய் எடுத்தாய்? இப்போ பாரு உன் கை எப்படி ஜில்லுன்னு இருக்கு என்று பாட்டி சொல்ல, நான் நான் பாட்டில டவல் வச்சு தான் எடுத்தேன் பாட்டி என்று சொல்ல, அப்படி போடுடி என் பட்டுக்குட்டி என்றார் மருதவேல் தாத்தா. தாத்தா என்று பல்லை கடித்தாள் பேத்தி சில்விகா. ச்ச, இந்த சில்லு வண்டு தொல்லை தாங்கலை என்று பாட்டி காதை குடைய, இருக்கும் இருக்கும், ரெண்டரை வருஷம் முன்னாடி நினச்சி பாருங்க, சில்லுமா சில்லுக்குட்டி அப்படின்னு கொஞ்சினது உங்களுக்கு மறந்து போச்சா? அப்படியா? ஏங்க நீங்கள் கொஞ்சினீங்களா? ஆமாம் என் சில்லுக்குட்டி என்று மருதவேல் தொடங்க, வேல் தாத்தா என்று தன்மிதா கத்த, இல்லை இல்லை என்று அவர் கத்துவது போல் நடிக்க, இருங்க இருங்க, வர வர உங்கள் ரெண்டு பேருக்கும் கொழுப்பு கூடி போச்சு, உப்பு இல்லாத கஞ்சியை தான் மூணு நேரமும் குடிக்கணும்னு சில்விகா சொல்ல, ஆத்தாடி என் தங்கமே அதை மட்டும் பண்ணிடாத, நான் வேற உனக்கையா வகதொய்யா உப்பு உரப்போடு சாப்பிட்ற ஆள் என்று மருதவேல் அலற, ம் அப்படி வாங்க வலிக்கு எப்படி என்று சில்விகா தன் காலர் இல்லாத நைட்டி ட்ரெஸ் நைட் ட்ரெஸ்ஸை தூக்கிவிட, வாடி என் பட்டுக்குட்டி, இந்த கிழவனை நம்பினா எப்பவும் இப்படித்தான் நட்டாத்துல நம்மளை விட்டுடுவாரு என்று அருந்ததி குட்டி பேத்தியை தூக்கி கொண்டு வெளியே வந்தார். அங்கே வந்த அங்கே அந்த பெரிய ஹாலில் அவர் மகன் பரசுகன் அமர்ந்து பிஸ்னஸ் பேப்பர் படித்து கொண்டு இருந்தார். என்னம்மா காலையில் என்ன ரகலை என்று சிரித்தபடி தாயை பார்த்து கேட்க, வேற என்ன, வழக்கமாக நடக்கிறது தான், இந்த குட்டி பேத்திக்கு இருக்கும் புத்தி கூட உன் மகளுக்கு இல்லை என்று அருந்ததி சொல்ல, அங்கே வந்த சில்விகா, அப்படி என்ன அறிவு என்கிட்ட இல்லையாம் என்று எகிற, ம் பாரு இப்போ மணி என்ன என்று சொல்ல, மணி என்ன பெருசாக இருக்க போகுது என்று திரும்பி அந்த ஹாலில் இருந்த பெரிய ஆன்டிக் ஜெர்மன் கூண்டு கடிகாரத்தை பார்க்க மணி ஒன்பது. ஆத்தி, அதுதான் பாட்டி முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்குதா என்று பம்மிய சில்விகா, ஏதோ ஒரு நாள் என்று தொடங்க, நோ நோ தினமும் தித்தி.
இதுதான் சொல்லுது என்று தன்விதா சொல்ல, கேளுடி இந்த பட்டுக்குட்டி சொல்றதைய கேளு, தினமும் இப்படித்தான் இவ வந்துதான் உன்னை எழுப்புறா. ஒரு நாளாவது நீயா எழுந்து வந்துருச்சிருக்கியா? இதில் பேச்ச பாரு. சரி, செல்லக்குட்டி எழுப்பினாதானே, போ போய் பல்லு விளக்கி குளிச்சுட்டு வரலாம்ல. அதுவும் இல்லை, சின்ன பிள்ளைய விரட்டிக்கிட்டு ஓடி வர்றதை பாரு. வீடான வீட்டில் சமைஞ்ச புள்ள எந்திரிக்கிற நேரமாடா நேரமாடா இது என்று அருந்ததி மகனிடம் புகார் படிக்க, அவரோ தன் இளைய மகளை வாஞ்சையாக பார்த்து கொண்டு இருந்தார். என்னடா நான் கரடி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், நீ உன் மகளை பா மகக்கிட்ட பாசப்பயிரை வளர்க்குற என்று அருந்ததி சொல்ல, ஆல் ரைட் பாட்டி, நீ எப்பவும் சரியாக தான் சொன்னீங்க, கரடி மாதிரி தான் கத்துறீங்க என்று செல்விகா சொல்ல குபீரென அப்பா மகன் இருவரும் சிரித்தார்கள். தேவையா உனக்கு, எப்படி பல்பு வாங்கின என்று மருதவேல் தன் மனைவியை கலாய்க்க, இருங்க உங்களுக்கு இருக்கு என்று கணவரை முறைத்த அருந்ததி, என்னடி இன்னும் இங்கேவா நின்றுக்கிட்டு இருக்க, அப்படி நின்னா என்ன அர்த்தம் என்று கேட்க, ம் இன்னும் நான் காப்பி குடிக்கலைன்னு அர்த்தம் என்று சட்டமாக தன் அப்பாவின் மடியில் படுத்து காலை தூக்கி தாத்தாவின் மடியில் போட்டுக்கொண்டு அந்த சோஃபாவில் படுக்க, ஏண்டி உனக்கு எத்தனை தடவை சொல்றது பல்லு தேய்க்காம காப்பி குடிக்கக்கூடாது, நான் தான் தூங்கும் முன்னால் பல்லு தேய்ச்சிடுறேனே என்று சொல்ல, ஆமாம் ஆமாம் யானையெல்லாம் பல்லா தேய்க்குது என்று மருதவேல் சொல்ல, தாத்தா என்று காலை தூக்கி டம் டம் என்று தாத்தா மடியில் போட, நீங்கள் ஏன்பா அப்பப்போ உண்மையெல்லாம் சொல்கிறீங்க என்று பரசுகன் சொல்ல, அங்கே ஒரே ரகலையும் சிரிப்புமாக இருந்தது. அவர்கள் சிரித்ததை பார்த்து கோபித்து கொண்டு செல்விகா தன் அறைக்கு சென்றாள். என்ன பரசு, ஆஃபீஸ் போகலையா என்று கேட்க, ம் போகணுமா என்றார். அதானே உன் செல்ல மகளை பார்க்காம நீ ஆஃபீஸ் போயிடுவியா என்ன என்று அருந்ததி சொல்ல, ஹிஹிஹி என்று பரசு அசடு வழிந்தார். அருந்ததி சொல்றது உண்மைதான். அவருக்கு எப்போதும் சின்ன மகள் மேல் பாசமும் பரிவும் அதிகம். பரசு இப்படியே செல்வியை விடக்கூடாது. படிப்பு முடிந்து விட்டது, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். இன்னொரு வீட்டுக்கு போக வேண்டிய பொண்ணு, கொஞ்சமாவது பழக்க வழக்கம் தெரியணும். இத்தனை நாள் தான் படிப்பு படிப்பு என்று டிமிக்கி கொடுத்து ஓடினா, இனி அவளை இழுத்து பிடிக்கணும். குடும்ப பொறுப்பு இல்லாம இருக்கா, இப்படியே விடக்கூடாது. விடு அருந்ததி, நம்மளை மாதிரி குடும்பத்தில் தானே கொடுக்க போகிறோம். அந்த வீட்டில் எத்தனை வேலைக்காரர்கள் இருப்பாங்க, பிறகு என்ன? நீ கூட நம்ம கல்யாணமாகும்போது எதுவும் தெரியாம தான் இருந்தாய். பிறகு என் அம்மா உனக்கு சொல்லி தரலையா? அடடா, எங் உங்கள் அம்மா தானே நல்லா சொல்லி தந்தாங்களே. எப்பவும் பெரிய மருமக தான் ஒசத்தி உங்கள் அம்மாவுக்கு. அவங்களோட என்னை கம்பேர் பண்ணி பேசி பேசி என்னை எப்படி வெறுப்பாத்தினாங்க தெரியுமா என்று கடுப்பாக சொல்ல, அப்பா வாய் இல்லாம வத்தி குச்சியை பத்த வச்சு பெட்ரோல் பங்குலையா போடுவீங்க என்று பரசு சொல்ல, ஐயோ தெரியாம ஒரு ஃப்ளோல வந்துருச்சுடா, ஐயோ சாமி இப்ப இவளை மலை இறக்கணுமே என்று மருதவேல் விழிக்க, நல்ல வேளை அவர் வயிற்றில் பால் வார்த்த மாதிரி தன்மிதா, பாட்டி நான் தித்திக்கிட்ட போறேன் என்றாள். அவ இன்னும் வரலைடி, வரட்டும், வந்து சாப்பிடட்டும், சாப்பிட்டு பிறகு போ என்றார். சரிம்மா நான் கிளம்புறேன் என்று பரசு தாய் தந்தையிடம் விடைபெற்று தன் காரில் ஏறி கிளம்பினார். மருதவேலின் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கும் ஒரு கிராமம். பெரிய விவசாய குடும்பம் அவர்களுடையது. மேலும் அந்த காலத்திலேயே அவருடைய அப்பா பர்மா ரங்கோனுக்கு போய் தொழில் செய்தார்கள். பெரும்பாலும் மூன்று வருடங்களுக்கு ஒரு முறைதான் சொந்த ஊருக்கு வந்து ஆறு மாதம் தங்குவார்கள். பிறகு திரும்ப கப்பலில் பர்மா போய்விடுவார். விவசாயம் மற்றும் வெளிநாட்டு தொழில் மூலம் பணம் கொட்டியது அவருக்கு. இரு மகன்கள். மூத்தவர் பாண்டிவேல், மூத்தவர் மணி சாரி மூத்தவர் ஞானவேல், சின்னவர் ம மருதவேல். ஞானவேல் பெரிதாக படிக்காமல் ஊரில் இருக்கும் விவசாயம் நிலங்களைத்தான் பார்த்து கொண்டு இருந்தார். மருதவேல் பியூசி வரை படித்துவிட்டு தகப்பனுடன் பர்மா போய்விட்டார். அங்கே தந்தையுடன் சேர்ந்து தொழில் செய்தார். பிறகு அங்கே நிலைமை சரியில்லை என்றதும் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருந்த தொழில்களில் போட்ட பணத்தை எடுத்துக்கொண்டு இந்தியா வந்துவிட்டார்கள். அப்போது ஞானவேலுக்கு அவருடைய மாமா மகளைத்தான் திருமணம் செய்திருந்தார்கள். அவர் படிக்கலை, பெரிய குடும்பத்தில் பிறந்தவர். எனவே பொறுப்பாக குடும்பத்தை பார்த்து கொண்டார். சின்ன மகன் மருதவேலிற்கு சென்னையில் உள்ள தொழில் குடும்பத்தைச் சேர்ந்த அருந்ததியை பெண் பார்த்து முடித்து வைத்தார். அருந்ததி அந்த காலத்தில் பியூசி படித்தவர். வீட்டின் ஒரே மகள், செல்லமாக வளர்ந்தவர். அதனால் அவருக்கு பெரிதாக என் குடும்ப பழக்க வழக்கம் தெரியாது. எனவேதான் அவர் மாமியார் அவ்வப்போது சொல்லிக் கொடுக்கிறேன் என்று அவரை படுத்தி வைப்பார். போதாத குறைக்கு தன் அண்ணன் மகள் மூத்த மருமகளை பெருமை பேசி சாகடிப்பார். இதனால் அருந்ததிக்கு கோபம் வரும். ஆனால் மாமியாரிடம் காட்ட முடியாதே, அதையெல்லாம் சேர்த்து வச்சு தனி அறையில் மாட்டின அப்பாவி கணவன் மேலதான் காட்டுவார். என்ன பண்றது, மருதவேலும் உள்ளே எத்தனை பாட்டு கச்சேரி கேட்டாலும் வெளியே காட்டிக்க மாட்டார். தன் கெத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிவிடுவார். எல்லாம் மாமனார் இறக்கும் வரைதான். பிறகு அருந்ததியின் அப்பா இறந்து விட்ட பின் அருந்ததியின் தொழில்களை நடத்த அவரும் அருந்ததியும் அவர் அவள் அவர் வீட்டுக்கே வந்து விட்டார்கள். அதன் பின் எப்போதாவது நல்லது கெட்டதற்குத்தான் அருந்ததி சொந்த ஊருக்கு செல்வார். வேற என்ன, மாமியாரின் மேல் அவ்வளவு பாசம்தான். பிறகு மாமனார் மாமியார் இறந்த பிறகு அண்ணன் தம்பி சொத்துக்களை பிரித்து கொண்டார்கள். மருதவேல் அங்கே தன் பங்குக்கு வந்த வீட்டை பார்த்து கொள்ள ஆள் வைத்தார். தோட்டம் துறவு எல்லாவற்றையும் பங்குக்கு விட்டார். தன் பங்கை பணம் தன் பங்கை பணமாக பெற்றுக்கொண்டார். அவருக்கு ஒரு மகன், ஒரு மகள். மகள் குந்தவை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். அவளுக்கு ஒரே மகன் பிரமோத். அவன் வெளிநாட்டில் படித்து கொண்டு இருக்கும்போது மகனை பார்க்கச் சென்ற பெற்றோர் ஒரு விமான விபத்தில் பலியானார்கள். மகள் இறந்த பிறகு பேரனை தன் பொறுப்பில் பார்த்து கொண்டார்கள். ஒரே மகன் பரசுகன் சுகன்யா என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். அவளும் அவள் வீட்டிற்கு ஒற்றை பெண். எனவே அவருடைய தொழில்களை அவரே பார்த்து கொண்டார்.